ப்ராஜெக்ட் ஃபைல காணோம். ஏய் மௌனி, மௌனி,
ஏங்க சும்மா நொய் நொயின்னு கத்திட்டே இருக்கீங்க?
யார் என் லேப்டாப் எடுத்தா?
என் தம்பி எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஏதோ ரெஸ்யூம் பண்ணணும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணான்.
ப்ராஜெக்ட் ஃபைல்லாம் காணோம் இங்க.
அட அங்கதான் இருக்கும், தேடி பாருங்க. காணோமா? போச்சு, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து நடக்க போதோ.
ம் என்ன மாமா காலையிலேருந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க?
ஏய் ஃபைல்ஸ்லாம் காணோமா, சும்மா இரு.
ஆ மாமா சொல்ல மாட்டேன், நான் தான் கஷ்டப்பட்டு ஸ்பேஸ்லாம் கிளியர் பண்ணி நல்ல படம் திரௌபதி இறக்கி வச்சிருக்கேன். நான் இன்னும் பார்க்கல, டெலி கிளியர் பண்ணுறாத சொல்லி வை.
ஏண்டா போச்சா? ஷோ.
அக்கா எப்படி அந்த ஆளோட இருக்க?
ம்
எப்போ பார்த்தாலும் அந்த ஆள் சிடு சிடு சிடுன்னு இருக்காரு.
ஏய் அப்படிலாம் இல்லைடா.
ம்
என்னதான் எனக்கு குழந்தை இல்லை, எந்த வேலையும் செய்ய தெரியல, நான் அவங்க வீட்டில் ஆயிரம் குறை சொன்னாலும் அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். நான் அவரையும் அவர் என்னையும் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கோம். வெளியே பார்க்குறவங்களுக்குலாம் எதுவுமே தெரியாது இதை பற்றி.
ம்
என்ன முருங்கைக்கீரை தான் தேடிட்டே இருந்தேன் அவருக்கு பிடிக்கும்ட்டு, எங்கேயுமே கிடைக்கலடா தம்பி.
ஐடியா.
டேய் எங்கடா ஓடுற?
இந்தா.
எப்படிடா?
மார்க்கெட் மார்க்கெட் என்ன எப்படி கிடைக்கும்? அதான் பக்கத்து வீட்டில் இருக்கே. பூண்டு இன்னும் இருக்கலையா?
ம்
என்னது இது? சாட்டர்டே அதுவுமா நம்ம வீட்டில் பிரியாணி ஸ்மெல் வருது.
ம் போதும்டா. ம் இந்தடா பீ சாப்பிடு.
ம் வேணாம், நீ சாப்பிடு.
சாப்பிடு.
ம் இந்தா உனக்கு வெள்ளை பிடிக்கல, நீ சாப்பிடு.
டேய் சாப்பிடுறா.
ஏய் சாப்பிடு.
ரெடி, சனிக்கிழமை விரதம்னுவ உட்காந்து சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்க?
ஓ விரதம் இல்லை? இல்லைங்க, தம்பி ஆசைப்பட்டான், அதனால ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆடுறா. அப்ப எனக்கு எங்கடி சாப்பாடு?
உங்களுக்கு தயிர் சாதம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ ம்
ஐயோ இந்த ஆளா? இது திருட்டுத்தனம் பண்றானே. பண்றாங்க உட்காந்து. சரக்கு. ஏண்டி? ஏய்
இவன் எங்க பாட்டிலோட ஓடுறான்?
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா.
அடடடடா,
ஏய் ஏய் அவன் மேல பாட்டில் எடுத்து போற, நீ பார்த்ததானே? சரக்கு பாட்டில் எடுத்து போற பார்த்தல? பார்த்தல?
இல்லண்ணா.
சொல்லு.
என்ன ஆச்சுங்க?
ஏய் சரக்கு அடிக்கிறான் நீ வீட்டில் உன் தம்பி.
ஜூஸ் ஏதாச்சும் குடிச்சிருப்பான். எப்ப பாரு சரக்கு அடிக்கிற திங்கிங் இருந்தா இப்படிதான்.
சோ ம் அடி தப்பிச்சோண்டா.
ஜூஸா? எங்கேயோ இடிக்குதே. என்ன இவன் நம்மளை ஏமாத்துறாங்க? மாட்டுவான் எப்பயாச்சும்.
ஆ அக்கா இல்லை.
ஏன் சார் பன்னெண்டு மணிக்கு தான் அக்காவை தேடுவீங்களா?
ஆ ம்.
இது ஏன் ரூம்னு உனக்கு தெரியாதா?
இல்லை, உனக்கு தான் குட் நைட் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
சிப்ப.